திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள புனித தலமாகும். திருச்செந்தூர் என்றாலே நினைவுக்கு வருவது கடற்கரையின் ஒசை, சாமி கோவிலின் அழகு, முருகப்பெருமானின் கருணை மிகு திருவருள். திருச்செந்தூர் என்பது சிந்து பிளஸ் ஊர் என பகுக்கப்படும். சிந்து என்பது சமுத்திரத்தை குறிக்கிறது. அதாவது கடலருகே அமைந்த ஊர் என்பதை குறிக்கும். இத்தலத்தில் முருகப்பெருமான் அசுரராகவனான சூரபத்மனை வெற்றி கொண்டதாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த இடமே சூரசம்ஹாரம் நடந்த புனித தலமாக கருதப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையை நோக்கி முகம் காட்டிய ஒரே முருகன் கோவிலாகும். சாதாரணமாக ஹிந்து கோவில்கள் கிழக்கே முகம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு முருகப்பெருமான் கடலின் பக்கம் பார்த்து நிற்கிறார். இதற்கு பல பொருள் விளக்கங்கள் உள்ளன. ஒன்று, கடல் கரையில் இருந்த சூரபத்மனை வென்ற பின்னர் அங்கிருந்தபடியே அவனை பார்த்து நின்றதாகும். கோவில் வரலாற்று பின்புலத்தை பார்ப்போம். இது பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டதென்பது கூறப்படுகிறது. பின்னர் விஜயநகர பேரரசர்கள் மற்றும் நாயக்க மன்னர்களால் விரிவாக்கப்பட்டது. கோவிலில் உள்ள பிரம்மாண்ட ராஜகோபுரம், சங்கல்பம், திருக்கழுகு, சுப்பிரமணிய சுவாமியின் மூர்த்தம் இவை அனைத்தும் கண்களுக்கே பண்டிகையாக அமைந்துள்ளன. திருச்செந்தூரில் தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கின்றனர். குறிப்பாக கார்த்திகை தீபம், சூரசம்ஹாரம், பங்குனி உத்திரம் போன்ற திருநாள்களில் இங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி பக்தி பரவசத்தில் மூழ்குவர். இங்கு ஒரு முக்கிய அம்சமாக இருப்பது கடல் சுழலில் இருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படும் சங்கு பாணி விக்கிரகம். இது மிகவும் அதிசயமான ஒன்றாக கருதப்படுகிறது. கடலுக்குள் இருந்து தேவசேனையுடன் எழுந்த சுப்பிரமணியர் உலகினருக்கு தன்னருளை பாய்ச்சி வருகின்றார். இந்த கோவிலின் இன்னொரு சிறப்பு அதன் ஒழுங்குமுறை மற்றும் தூய்மை. இந்த கோவில் தமிழ்நாட்டின் Government Hindu Religious and Charitable Endowments Department கின் கட்டுப்பாட்டில் நன்கு பராமரிக்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் கடலில் நீராடி புனிதமடைந்த பின் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நீராடல் பாவங்களை நீக்கும் என்ற நம்பிக்கை மிக முக்கியமானது. முருகப்பெருமானின் வேல் அவனது கடமை, ஞானம், பக்தி, வீரத்துக்கு அடையாளம். இந்த வேல் மூலம் சூரபத்மனை அழித்தார் என்பதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதன் உள்ளார்ந்த அர்த்தம் நம் உள்ளத்தில் இருக்கும் அஞ்ஞானத்தை அழிக்கின்ற ஞானத்தின் ஒளி என்பதை உணர வேண்டும். திருச்செந்தூரில் நீங்கள் செல்வதற்கான காலங்கள் கார்த்திகை மாதம் மற்றும் பங்குனி மாதம் மிகவும் சிறந்தவை. அப்பொழுது திருவிழாக்கள் நடைபெறும். அதனை நேரில் காண்பது ஒரு பக்தி பரவசம் மட்டுமல்ல, வாழ்நாள் அனுபவம் கூட. முடிவில் திருச்செந்தூர் முருகன் என்பதை ஒரு கோவிலாக மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக தலமாகவும் நம் மனதை தூய்மைப்படுத்தும் இடமாகவும் நாம் காண வேண்டும். கடல் அலையினோடும் சாமி திருவுருவத்தோடும் வானில் பறக்கும் கொடியோடும் அந்த தரிசனம் நாம் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒன்று.